ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியத்தில் நீங்கள் அழுது கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்திலே தேவன் ஒரு பெரிய உயர்வை உங்களுக்கு கட்டளையிடப் போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, அழுது கொண்டிருக்கிற காரியத்துல தான் ஒரு உயர்வை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து அவர் என்ன செய்றாரா? உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். ஆம் பிரியமான பிள்ளைகளை, இந்த நாளிலும் எந்த காரியத்துல நீங்க துக்கித்து அழுது கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்துல தேவன் ஒரு உயர்வை கொடுக்க போகிறார். இந்த நாட்களை தாழ்ந்தவர்களை அவர் உயர்த்த போகிறார். தாழ்மைக்கு முன்னானது மேன்மை என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட அதிசயமான காரியத்தை இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமானவர்களே, எந்தெந்த காரியத்திலலாம் ஆண்டவரே நான் இவ்வளோ நெருக்கப்பட்டேன், இவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டு நிற்கிறேன், கூனி குறுகி நிற்கிறேன் ஆண்டவரே, எந்த இடத்துல என்னால் தலை நிமிர்ந்தே நிற்க முடியல ஆண்டவரே, இவங்கெல்லாம் ஒண்ணுக்கு லாய்க்கலன்னு என்னை சொல்ற லெவல்ல என் பிள்ளைகளை பார்த்தாலோ என்னை பார்த்தாலோ அருவருக்கப்படத்தக்கத ஒரு சூழ்நிலை நான் காணப்படுகிறேன்னு சொல்லி கலங்கி தவிக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு, உன்னை நான் உயர்த்த போறேன், துக்கிக்கிற உன்னை உயர்த்த போறேன், அழுகிற உன்னை உயர்த்த போறேன். ஊழியத்தின் பாதையில நீ அழுது கொண்டு இருக்கலாம், அல்லது இந்த நாளிலே ஆண்டவர் ஏன் தான் என்னை ஊழியத்திற்கு அழைத்தாரோ, இந்த நிமித்தம் எவ்வளவு நான் வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கேன் என்று சொல்லி துக்கித்து கொண்டிருக்கலாம். அல்லது உன்னுடைய பிசினஸ் காரியத்துல நீ துக்கித்து கொண்டிருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பின் காரியத்தில் நீ துக்கித்து கொண்டிருக்கலாம், பிள்ளைகள் பெற்றோரின் நிமித்தம் துக்கித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், அந்த துக்கிக்கிற காரியங்கள்ல ஒரு மேன்மையை நான் உனக்கு கொடுக்க போறேன், ஒரு உயர்வை கொடுக்க போறேன், நீ ஏன் கலங்கி தவித்து கொண்டிருக்கிறார்? தாழ்ந்தவனை உயர்த்துவது அவருக்கு லேசான காரியம் அல்லவா? சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துறது அவருக்கு லேசான காரியம் அல்லவா? பலன் உள்ளவனுக்காய் பலனற்றவனுக்காய் உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம் அல்லவா? இந்த நாள் அப்படிப்பட்ட காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். எந்தெந்த அதிகாரிகளுடைய கண்களை தயவு கிடைக்க பண்ண வேண்டுமோ, உனக்கென்று சொல்லி வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம் தடையா இருக்கிறது அல்லவா? இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கும்படியாக யார் யாருடைய கண்களை தயவு கிடைக்க வேண்டுமோ அத்தனை பேருடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணி நீ சடுதியாக உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படியான காரியத்தை உன் குடும்பத்திற்காக ஒரு நல்ல செய்தியை ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார். நீ பயப்படாத, நீ கலங்காத. துக்கிக்கிற உன்னதான் உயர்த்த போறாரு, துக்கிக்கிற உன்னதான் ஆசீர்வதிக்க போறாரு, துக்கித்திருக்கிற உன்னதான் இந்த நாளில கண் மலையின் மேல் அவர் நிறுத்த போறாரு. கலங்காதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை, அழுது கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்த போகிறீர் ஆண்டவரே. அந்த உயர்வை இந்த நாளில் நீர் கொடுக்க போகிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. என்னென்ன காரியங்களுக்காக அழுகிறார்களோ அவர்களை கண்ணீரை துடைங்க ஆண்டவரே. அவருடைய கதறலை கேளுங்கப்பா. அவங்க விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்து உம்முடைய வார்த்தையின் படியே இந்த நாள்ல நல்ல செய்திகளுடைய குடும்பத்துக்காக கடந்து வர நீர் உதவி செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இந்த நாளிலும் கூட திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வேன் என்று சொன்ன வாக்கு தத்தத்தின்படி அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்தப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.